ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னோடய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மல்லிகைப்பூ செடி. இது பார்க்குறதுக்கு ஒரு சின்ன செடியாக தான் வச்சுருந்தாங்க. இது எந்த பராமரிப்புமே இல்லாமல் இருந்தது. பட் லாஸ்ட் டைம் என்ன பண்ணான்னா, என் பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு அந்த செடியில் இருந்த இலைகளை ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி விட்டுட்டாங்க. அதை கட் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. அதில் பூ எதுவுமே ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா கொஞ்சம் மழை வந்ததுக்கப்புறம் அதில் நல்ல இலைகள் அழகாக பூத்துட்டு பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வச்சுச்சு. அதாவது டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கண்ணின்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து நிறையாவே வந்துச்சு. டெய்லி ஒரு 2 கை அளவுக்கு வந்து பூக்கள் வந்து மொட்டுகள் வந்து கொண்டே தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பூக்கள் வந்து பெரிய பெரிய பூவாக இருந்துச்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடுங்கினாலே போதும், அழகாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி கொஞ்சமாக தலையில் வச்சுக்கலாம், அல்லது சாமிக்கு விளக்கு போட்டுக்கலாம். அந்த அளவுக்கான தேவையான, அதாவது பூஜைக்கு தேவையான பூக்கள் வந்து டெய்லியுமே வந்துடுது. அந்த அளவுக்கு இதில் வந்து பூக்கள் நிறையாவே இருந்துச்சு. எனக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இவ்வளோ ஒரு பெரிய மல்லிகை செடியில் அதுவும் இவ்வளோ பூக்கள் வந்து பூக்கும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி மல்லிகை செடி வச்சுருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.